நீங்க நாட்டு மாடு வளர்க்குற விவசாயியா, இல்ல கறவை மாடு, காளை மாடு, எருமை மாடு வளர்க்குற விவசாயியா, இல்ல மாடுங்களை வாங்கி விற்கிற வியாபாரியா? நீங்க உங்க மாடுங்களை நீங்க நல்ல விலைக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனா சந்தைக்கு ஓட்டிட்டு போறதே பெரிய செலவா இருக்கா? அப்படியே கஷ்டப்பட்டு மாடுங்களை ஓட்டிட்டு போனாலும் நல்ல விலைக்கு விற்க முடியலையா? சந்தையில அடிமாட்டு விலைக்கு தான் நீங்க உங்க மாடுங்களை விற்கிறீங்களா? உங்களுக்கு வர லாபம் குறையுதா? உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பிரத்யேகமா நாங்க ஃபிண்டிகஸ்னு ஒரு மொபைல் ஆப் ஒன்று உருவாக்கி இருக்கோம். கால்நடைகளுக்கான டிஜிட்டல் சந்தை தான் இந்த Findicus App. இனிமே இந்த Findicus App மூலமா நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு வசதியான நேரத்தை உங்களோட மாடுங்களை உங்களால விற்க முடியும். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்க மாடோட போட்டோ எடுத்து இந்த Findicus ஆப்ல போடுங்க. அதை பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரடியா உங்களுக்கே ஃபோன் பண்ணுவாங்க. அதுல யார் நியாயமான விலை கேட்கறாங்களோ அவங்களுக்கு நீங்களே நேரடியா உங்க மாடுங்களை வித்துடலாம். இப்போ இந்த ஆப்பை எங்க இருந்து டவுன்லோட் பண்ணணும்னு யோசிக்கிறீங்க? உடனே பிளே ஸ்டோர் போங்க, இந்த Findicus ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நீங்க விற்கணும்னு நினைக்கிற மாடோட போட்டோவை போடுங்க. சுலபமா இந்த Findicus App மூலமா வித்துடுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த ஆப் வந்து மாடுங்களை விற்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஆடு, மாடு, கோழி உட்பட எல்லா கால்நடைகளையுமே இந்த Findicus App மூலமா வித்துடலாம்.